Hi friends, welcome to Karthik. இன்றைக்கி வந்து நம்ம சேனல் ரெண்டு சேனல்லையுமே இதை ஓட போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் இன்றைக்கி முக்கியமான விஷயம் எஸ்பிஓவில் சில நிகழ்வுகள் புதுசாக நடந்திருக்கு, அதை நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி எஸ்பிஓ செஞ்ச ஒரு சில தவறுகள், அது தவறுகள் கிடையாது, பட் இருந்தாலும் அது தவறுகள் தான், அதையும் மட்டும் சுட்டி காட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஸோ இது ரெண்டையும் நீங்கள் கடைசி வரைக்கும் இருந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ என்னென்ன செஞ்சுருக்கு லேட்டஸ்ட் நியூஸ் இல்லைங்களா. லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டிஎஸ்பி ஆஃபீஸில் சிக்ஸ்டீன் கமாண்டர்ஸ் உள்ளே போய் பேசிட்டு வந்திருக்காங்க. ஒரு மீட்டிங், சின்ன மீட்டிங். அது வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எஸ்பிஓ இது வரைக்கும் என்ன வந்திருக்கு, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா, பொதுமக்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்ல கேட்டிருக்காங்க. இது நார்மலாக வரக்கூடிய வெரிஃபிகேஷன் தான். அது வெரிஃபிகேஷன் வந்துட்டு தவறுன்னு சொல்ல முடியாது. எல்லா கம்பெனிஸ்க்குமே இந்த வெரிஃபிகேஷன் தேவைப்படுற ஒரு விஷயம் தான். அந்த வகையில் நம்ம எஸ்பிஓக்கு வந்துட்டு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுலேயும் இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்ன, சந்தோஷமா சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எஸ்பிஓவில் அவங்களே அவங்க வாயால் சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் நாங்கள் பார்த்த பார்ட் டைம் ஜாப்ல எஸ்பிஓ வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்குது, இருக்க இருக்கிற மாதிரியே சொல்கிறாங்க, எல்லாமே தெளிவாக போயிட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ வந்துட்டு சூப்பர், உண்மையாகவே நாங்களும் எஸ்பிஓக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது உண்மையாகவே மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க நம்ம கம்பெனியை பாராட்டி பேசியிருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட் அடுத்த சாப்டருக்கு போயிடலாம். வேறு என்ன சார் நடக்குது அப்படின்னா, எஸ்பிஓவில் ரீஃபண்ட் கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ரீஃபண்டுங்கிறத வந்துட்டு தரப்போகிறாங்க. அதுக்கு ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அந்த ஃபார்மாலிட்டிஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க மெயிலுக்கு இவங்க வந்துட்டு ஒரு ஃபார்ம் அனுப்ப போகிறாங்க. அந்த ஃபார்மை வந்துட்டு ஃபில்அப் பண்ணி இது பண்ணணும். குறிப்பாக படித்து பார்த்து ஃபில்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இருந்தாலும் நீங்கள் படித்து பார்த்து ஃபில்அப் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூணு லட்சம் பேத்துக்கும் வாலெட்டை வந்து ஜீரோ பண்ண போகிறாங்க. ஸோ அந்த வாலெட்டை ஜீரோ பண்ணுறதுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் பேமெண்ட் போடணும். இப்போ வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஒரே வாலெட்டில் கொண்டு வந்தாச்சு அமௌண்ட். பட்டு சிலர்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது பாஸ்வேர்டு மறந்துட்டேன், இல்லை ஒரு சில ப்ராப்ளம்ஸ், எனக்கு ஜிமெயில் அட்ரஸ் மறந்துச்சு, இந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து சொல்யூஷன் தந்திருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் நாளைக்கு நாளான்னைக்குள்ள கண்டிப்பாக அவங்களோட அமௌண்ட் வந்துட்டு ஒரே வாலெட்டுக்கு வந்துட்டு மாற்றிடணும். அந்த வாலெட்லேருந்து நம்ம எல்லாத்துக்கும் வந்து ஜீரோ பண்ண போகிறாங்க. அது எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் அமௌண்ட்டை பே பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? அதுவும் பேட்ச் பேட்சாக தான் பண்ண போகிறாங்க. உடனே நாளைக்கு எனக்கு அமௌண்ட் வந்துருமா சார், நீங்கள் தானே சார் வீடியோ போட்டீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இது தெளிவாக இருங்க. ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிற எல்லா விஷயமுமே என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான், உங்களுடைய யாரோட சொந்த விருப்பு வெறுப்புதலுக்கு கிடையாது. ஓகேங்களா? ஓகே. ஏன் இதை இதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அப்படின்னா, எஸ்பிஓ செஞ்ச தவறுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
அது என்ன தவறு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. ஏன் கார்த்தி இது வரைக்கும் நீ எஸ்பிஓக்கு ஃபேவராக தானே சொல்லிட்டு இருந்த, இப்போ மட்டும் என்ன எஸ்பிஓ செஞ்ச தவறுன்னு சொல்லி போடுற, உன்னோட நிலைப்பாட்டை நீ மாற்றிட்டியா, உடனே நீ வேற கம்பெனிக்கு போயிட்டியா அப்படின்னால கேட்பீங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் கிடையாதுங்க. நான் எஸ்பிஓ மட்டும்தான் பண்ணுறேன். நான் பார்ட் டைம்னு பண்ணுற ஒரே ஒரு விஷயம் எஸ்பிஓ மட்டும்தான். மற்றபடி என்னோட பிஸ்னஸ் வேறையா இருக்கலாம். பார்ட் டைம்னு பண்ணுற ஆன்லைனில் பண்ணுற ஒரே ஒரு பிஸ்னஸ் எஸ்பிஓ மட்டும்தான். ஸோ நான் எஸ்பிஓட வெல்விஷர், ஓகேங்களா? எஸ்பிஓட நண்பன், எஸ்பிஓட ரிலேஷன், அப்படி எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், ஓகேங்களா? பட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நண்பனாக இருந்தாலும் ரிலேஷனாக இருந்தாலும் வெல்விஷராக இருந்தாலும் அவங்க செய்கிற தவறுகளையும் எடுத்து சொல்கிறவன் தான் உண்மையான நண்பனாக இருப்பான், உண்மையான வெல்விஷராக இருப்பான், உண்மையான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருப்பான். நான் நீங்கள் என்ன தவறு செஞ்சாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் சூப்பர், நீங்கள் சூப்பர், நீங்கள் தான் வந்துட்டு அப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போகிறவங்க அது நல்ல நட்பாக இருக்காது. ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல போய் மாட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிறீங்கன்னா, எப்போ நீ அன்னைக்கே இதை சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் வருது அப்படின்னாலே அந்த இடத்துல நட்புக்கு வந்துட்டு வேலை இல்லாமல் போயிடும், ஓகேங்களா? ஸோ அதனால வந்துட்டு நல்ல நண்பனாக இருக்கிறவன் என்னை பொறுத்தளவு ஒருத்தர் செய்கிற தவறையும் கரெக்டாக சுட்டி காட்டணும். அப்படி சுட்டி காட்டும் பட்சத்தில் அவங்க அந்த தவறை திருத்திக்குவாங்க, இல்லாட்டி அந்த அந்த விஷயத்தை மாற்றிக்குவாங்க. ஸோ இந்த ரெண்டையுமே வந்துட்டு ஒரு நண்பனாக இருந்து ஒரு வெல்விஷராக இருந்து ஒரு ரிலேஷனாக இருந்து நான் சொல்ல வேண்டிய கடமை எஸ்பிஓக்கு, ஓகேங்களா? ஏன்னா எஸ்பிஓ நாம அந்த மாதிரி தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளை எஸ்பிஓ எப்படி பார்க்குதுங்கிறது முக்கியமே கிடையாது, நாம எஸ்பிஓ எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறத முக்கியம். சரி, ஓகே கார்த்தி, ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கேன், அந்த தவறு என்னன்னு தான் சொல்ல, நாங்களும் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மைண்ட் வாய்ஸ் கேட்குது. சரி, ஓகே, அது என்ன தவறு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கறதுனால நான் சொல்கிறேன். அது வந்துட்டு என்ன அப்படின்னா, ஒரு சிலரோட மைண்ட் தாட் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, எதுக்கு எடுத்தாலும் ஏன் கமாண்டர்ஸே கூப்பிடுறீங்க, ஏன் எங்களையெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா, எஸ்பிஓல நாங்களாம் மெம்பர்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, நிறைய பேர்த்த நோட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எஸ்பிஓல ஒவ்வொரு மெம்பர்ஸும் என்ன பண்ணுறாங்க, என்ன கேள்வி கேட்குறாங்க, எந்தெந்த குரூப்பில் என்னென்ன போகுது, எல்லாருமே நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. ஸோ அதுலேருந்து ஏன் ஒரு ரெண்டு பேர்த்த மூணு பேர்த்த செலக்ட் பண்ணி கூட கொடுக்கக்கூடாதா, கமாண்டர்ஸை மட்டும்தான் அனுப்பணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மைண்ட் செட் எல்லாத்துக்குமே போய்கிட்டு இருக்கு. இதை மறுக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ அது வந்துட்டு எதனால அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் கமாண்டர்ஸ்க்கு நிறைய பண்ணுறீங்க, நான் வேண்டாம்னு சொல்ல, கமாண்டர்ஸ் அதுக்கு வேல்யூபிளான பர்சன்ஸ் தான், நான் அதுவும் இல்லைன்னு சொல்ல. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி மற்றவங்களுக்கும் அதே வேல் அந் அந்த அந்த ஒரு இடத்த தரலாம்ல அப்படிங்கிறது நிறைய பேர்த்தோட மனக்குமுறலாக இருக்கு, ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு பதினாறு பேர் கமாண்டர்ஸை மட்டுமே அனுப்பிச்சிருக்கீங்க, ஏன் அதில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர்த்த எங்களை மாதிரி ஆளுகளை ஏன் செலக்ட் பண்ணி அனுப்பக்கூடாதுன்ட்டு ஒரு சிலர் கேள்வி கேட்குறாங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அந்த கேள்வி கரெக்டான விஷயமாவும் படுது எனக்கு. ஏன்னா பதினாறு பேர்த்துல ஒரு இருபது பேர்த்த அனுப்புங்க, ஒரு நாலு பேர்த்த நம்ம ஸ்டாஃப்ஸ் யாரையாவது அனுப்பிச்சி வைக்கலாம்ல. அப்படி எதையுமே அனுப்பாமல் எப்பவுமே கமாண்டர்ஸ்னால் கமாண்டர்ஸ் எடுக்கிற டிசிஷன் மட்டும்தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாவது கமாண்டர்ஸ் மட்டும்தான் முக்கியமா, நாங்களாம் முக்கியம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இந்த மாதிரிலாம் நிறைய போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நிறைய க கமெண்ட்ஸ் போய்கிட்டு தான் இருக்குது. கமாண்டர்ஸ்க்கு சேலரி போகுது, அது போகுது, இது போகுதுன்னு. கமாண்டர்ஸ்க்கு சேலரியெல்லாம் போகலை, அது எங்களுக்கும் தெரியும், நிறைய பேர்த்துக்கு தெரியும் சேலரி போகலை. இருந்தாலும் அந்த புரிதல் கூட இல்லாமல் இன்னுமே வந்துட்டு நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு தாட்டில் கூட இருக்காங்க. கமாண்டர்ஸ்க்கு என்னப்பா அவங்களுக்கு சேலரியெல்லாம் போயிட்டு இருக்கு, அதனால அவங்க ஃபேவராக பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்திக் என்னப்பா, கார்த்திக் நிறைய வருமானம் வருது, அதனால வந்துட்டு ஃபேவராக பேசிகிட்டு இருக்கு அப்படி இந்த மாதிரி மைண்ட் தாட்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. எஸ்பிஓவில் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வருதுங்க, எங்களுக்கு தெரியும். பட் அதை வந்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு என்கொயரிஸ் அது இதுன்னு வந்துச்சுன்னா நீங்களே செலக்ட் பண்ணுங்க, யாரை வேணாலும் செலக்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? யாரை வேணாலும் செலக்ட் பண்ணுங்க. ஆனால் பொதுமக்கள்லேருந்தும் ஒரு நாலு பேர், மூணு லட்சம் பேர்த்துல ஒரு நாலு பேர் மூணு பேர் கூட நமக்கு கிடைக்க மாட்டாங்க, நமக்கு எஸ்பிஓ ஃபேவராக பேச மாட்டாங்களா? நான் சொல்கிறேன் நைன்டி பர்சன்டேஜ் ஃபேவராக பேசுவாங்க. மூணு லட்சம் பேர்த்துல நைன்டி பர்சன்டேஜ் ஃபேவராக பேசுவாங்க அப்படின்னா நான் நைன்டி பர்சன்டேஜை கூப்பிட சொல்ல just point one percentage use பண்ணுங்க. அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா மக்கள் மத்தியில் நமக்கு பேரும் நல்லா இருக்கும், அதே மாதிரி மக்களுக்கு அந்த அதிருப்தியும் இல்லாமல் இருக்கும். நம்மள ஒருத்தன் போயிருக்காண்டா, ஏன்னா எல்லாரும் போக முடியாதுங்க அவங்களுக்கு தெரியும்ல. ஸோ நம்மள ஒருத்தர் போயிருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் அந்த எண்ணங்கள் வரும், ஓகேங்களா? ஸோ இது எஸ்பிஓ மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும். இது ஜஸ்ட் ஃபார் சஜஷன், எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் எஸ்பிஓ கையில் தான் இருக்குது. ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா எரேஸ் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஓகே, thank you. நம்ம எஸ்பிஓ சீக்கிரம் வரணும், நாம் சீக்கிரம் சம்பாதிக்கணும், அதுக்கு கடவுளை பிரார்த்திக்கிறேன். Thank you.